Astrodivine ஆன்மீக அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஒரு கடைசி மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. திரும்பி பார்க்கின்றோம், எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் ஒரு தொடர்கதையாகத்தான் எத்தனையோ அனுபவத்தை பெற்றுவிட்டோம். தொட்டால் சுடும் நெருப்பு என்கின்றோம், தொட்டு பார்க்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. வருகின்ற காலம் கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும், நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், எதிர்காலம் எவ்வாறு இருக்கும் என்பதை யோசிக்கின்ற ஒரு களம் தளம் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களினுடைய இருப்பை வைத்து நான் சோழி பிரசன்னம் பார்க்கிறேன். கவலையே படாதீர்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு பாதசனியாக இருந்தாலும் பதட்டம் வேண்டாம். தவறான மனத்தை உடையவர்களுக்கும் தவறான எண்ணத்தை கொண்டவர்களுக்கும் தவறான மனிதர்களோடு பழக்க வழக்கம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் சனி பகவானுடைய பாதிப்புகளும் கெடுபலனும் இருக்கும். அந்த வகையில் மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டான டிசம்பர் மாதத்தினுடைய பலனை சொல்ல போகின்றேன் சோழி பிரசன்னத்தின் மூலமாக. மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் ஒன்று ரெண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனி, ஜென்மசனி என்று ஒவ்வொரு சனியினுடைய நிழலிலிருந்து ஒவ்வொரு ச சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று கடந்து வந்து விட்டீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பிரகாரம் ஏழாம் தேதி சனி பகவானுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றோம். அந்த இடைப்பட்ட காலம் எத்தனை அவமானங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்ற ஒரு சூழ்நிலையைத்தான் தவித்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நான் முன்னரே சொன்னேன் அல்லவா, இவன் கொடுப்பதை இவன் தடுப்பார், இவன் தடுப்பதை இவன் கொடுப்பார் என்பதை போல அற்புதமான ஒரு நிலைக்கு சொந்தக்காரன். நிறைய அனுபவங்களுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பம் வந்தார், கும்பத்திலிருந்து வக்ர நிவர்த்தியாகி திரும்பவும் மீனம் சென்று விட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார். கடகத்தில் இருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்த்து சில கவலைகளை நீக்கினார், கண்ணீரை துடைத்தார், நிம்மதியை தந்தார், சில பிரச்சனைகள் இல்லாமலும் செய்துவிட்டார். திரும்பவும் அவர் கடகத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகர்ந்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதை விட இங்கே நிறைய அனுபவம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அனுபவம் இருக்கலாம், தடுக்கி விழலாம், தத்தளித்து போகலாம், அப்படி இருந்துடக்கூடாதுங்க. நமக்கு யாராவது கை தூக்கி விடுவார்கள் என்றால் அவனவன் ஆயிரம் பிரச்சனையோடு அல்லாடுகின்றான். அந்த வகையில் பார்க்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று சுமைதாங்கியாக இருப்பாங்க, இல்லைன்னா ஏணி போன்று இருப்பார்கள், பிறருக்கு உதவுவார்கள். காரியம் முடிஞ்சுன்னா நம்மளை தூக்கி ஓரம் கட்டிடுவாங்க.
அங்கேருந்து வருவான், கடுமையான சுமையை தூக்கி வருவான். அந்த சுமையை இறக்கி வைக்கிற ஒரு களைப்பு தருகின்ற ஒரு இடமாகத்தான் நம்மை நினைப்பார்கள். அதுக்கு அந்த களைப்பு நீங்கன்னா அவன் புறப்பட்டுருவான், சுமை தாங்கி தனித்து தானே இருக்கும். அந்த நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பதினோராம் இடம்னா லாபஸ்தானத்தில் சூரியன், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரம் கடத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே நேரத்தில் சொல்லக்கூடிய புதன், இந்த அற்புதமான மூன்று கிரகங்களும் அங்கு இருக்கின்றன. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை தானே. அதே நேரத்தில் நல்ல எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். நல்ல எண்ணங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் நல்லவனாக இருக்கிறதும் கெட்டவனாக இருக்கிறதும் சூழ்நிலை தாங்க. பிறக்கின்ற எல்லா உயிருமே நல்லவனாகத்தான் பிறக்கின்றார்கள். அவனை நல்லவனாக கெட்டவனாக மாற்றுவதோ விதியோ வினையோ அல்ல, நம் சூழ்நிலை தான். நல்ல தாய்க்கு கெட்ட பிள்ளை பிறப்பதில்லையா? கெட்ட பிள்ளை ஒரு நல்ல தாய்க்கு அமைவது இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது மூணு கிரகங்களும் பூர்வ புண்ணிய ராசியை பார்ப்பதனால இந்த மூன்று கிரகங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன். இந்த மூன்று கிரகங்களும் பூர்வ புண்ணியத்தை பார்ப்பதனால பூர்வ புண்ணிய பலன் அதிகரிக்கும். ஒரு மனிதனுக்கு புண்ணியம் இருந்து விட்டாலே தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சு என்பது போல எந்த பிரச்சனைகளும் எதிர்கொள்கின்ற மன தெளிவு, மன தைரியம், மன திடம் அத்தனை கிடைக்கும். அதே நேரம் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிகழ்வு இறுதியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள். ஒரு முயற்சி, நாம் எடுக்கின்ற முயற்சிக்கு ஒரு காரணம் செவ்வாய். எடுத்த முயற்சியை நடப்பதற்கு ஒரு காரணம் யாருன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன். எடுத்த முயற்சியை நல்ல முறையில நன்மையாக நோக்கி திருப்புவதற்கு காரணம் புதன். ஆக அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை மகரம் சந்திக்கிறார்கள். சனி பகவானை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவரை பொறுத்த வரைக்கும் பாத சனியாக இருந்தாலும் பதற வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு விதத்துல நன்மை தாருங்க. அதே நேரம் ஏழாம் இடத்தில் உள்ள குரு வக்ரம் ஆக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் நான் சந்திக்கின்றோம். அதே நேரத்தில் மன சஞ்சலங்கள், மன குழப்பங்கள், சில பயம், அடி வயிற்றுல பயணம், எப்பவோ செஞ்ச ஒரு தவறு இப்ப வந்து நம்மளை பயமுறுத்தும். அந்த வகையில் பார்க்கும்போது ஆசையின் காரணமாக செய்த தவறு இப்ப அதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி மாதிரி வந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு இனம் புரியாத ஒரு பயம், அடி வயிற்றுல ஒரு பயம், பயம் கடந்த உணர்வை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை வரும். அதற்கு காரணம் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ராகு. காரணம் ராகு அங்கதான் இருக்காருங்க. அதே நேரம் பார்த்துட்டீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டில் செவ்வாய் வருவதால் உறவுகளால் செலவுகளும் மனம் கசப்பு ஏற்படும். இந்த ராசி செவ்வாய் வரலாம், வருவதனால தப்பு இல்லை. ஏன்னா புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை உடையவன், ரத்த காரகன், அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய காரகன், சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகன். அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட அவன் வருகிறார். எங்க வர்றாரு, எந்த இடத்துக்கு வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல செவ்வாய் வருவதனால உறவுகளால செலவுகளும் மன கசப்புகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். இருந்தாலும் கூட அது பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமைந்துவிடும். கவனமாக இருந்துகள். ஒரு மனிதன் எதை இழந்தாலும் உறவை இழந்து விட்டால் எந்த பலனும் இல்லை. பொண்ணோ பொருளோ பட்டமோ பதவியோ கால் காசுக்கும் கூட பெறாது. அந்த வகையில நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புத காலம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிற மாதிரி மகர ராசியை பொறுத்தவரை திரும்பவும் சொல்லுகின்றேன், சாட்சிக்காரனுக்காலை விட சண்டைக்காரனுக்கான சிறப்பு. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை மனமுருக வழிபட்டு ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி வழிபடுவது அற்புதமான யோக பலனை. astrodivine ஆன்மீக அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையுமா, நிம்மதியான ஆண்டாக அடையுமா என்றெல்லாம் நாம் கலங்கித்தான் போடும். இது வந்து ஒரு பொது பலன் தானே. அந்த வகையில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்தியுங்கள். என்னாலான அனைத்து முயற்சிகளையும் உங்களுக்கு வெற்றியை நோக்கி நகர்த்துவதற்கான நிலையை நான் சொல்லித் தருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய கடைசி மாதம் இறுதி மாதம், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதம். திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பயிற்சியை நாம் சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் தேதி பயிற்சி ஆகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை காலம்தான் கணிக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு அற்புதமான நிகழ்வு தான், நல்ல ஒரு நிகழ்வு. ஒரு அதாவது இறையருளும் குருவருளும் அமையுமானால், குலதெய்வம் துணையாக இருக்குமானால், அதே நேரத்தில் ஒரு நல்ல நிலை இருக்குமானால், அற்புதமான நல்ல தசாபுத்தி நடந்தாலே போதும். மூன்று கிரகங்கள் என்று சொல்வேன். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில முயற்சி எடுக்கணுங்க. எத்தனையோ தோல்வி, ஏழு முறை எட்டு முறை தோல்வியை சந்தித்தாலும், ஏன் வாழ்வின் பெரும்பகுதியை தோல்வியில் கழித்தாலும் கூட அவன் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. என்னுடைய அனுபவம் தான். ஒன்றை அடைய வேண்டும் என்றால் போராட்டம் தான், எளிதில் கிடைத்து விடாது. அழகாக ஒரு கவிஞன் சொல்லுவாங்க, ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல, ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல. ஒவ்வொரு மரமும் வெட்டினால் சாய்ந்து விடும். ரப்பர் மரம் அப்பதில் வருவான், ஒரு வெட்டு வெட்டுவான், பால் கசியும். அடுத்த முறை வருவான், வெட்டுவான், பால் கசியும். அதனுடைய வாழ்வை பார்த்தீர்களா? அது ரப்பர் மரத்தினுடைய தலைவிதி என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. மரத்தினுடைய இயல்பு. வாழ்ந்துதானே தீர வேண்டும், நின்றுதானே தீர வேண்டும், பலன் தந்துதானே தீர வேண்டும். அந்த வகையில் ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல என்பதை போல எத்தனையோ ஏமாற்றங்கள் துரோகங்கள் இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி. அந்த ஒரு மனிதன் ஒரு முயற்சி எடுக்காமலே போய்விடுவான். ஒரு நல்ல வீடு வாங்கலோ, ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையலோ, பிள்ளைகள் உயர்ந்த நிலையை அடையலும். என் தந்தை தான் கஷ்டப்பட்டார், நானாவது ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் முயற்சி. அந்த முயற்சிக்கு காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். எடுக்கின்ற முயற்சி பாதியோடு நின்றுடக்கூடாது, போராடி அந்த முயற்சியை நகர்த்தணும். அதுக்கு காரணம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அந்த முயற்சியை நடத்தினாலும் கூட இறுதியில வெற்றியை நோக்கி நகர வேண்டும். அந்த வெற்றியை தரக்கூடியவன் புதன். அந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வர்றாங்க. ஏன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு காலம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிகழ்த்தியாகிவிட்டார். குரு பகவானோ வக்ரகதியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, நம்முடைய செயலையும் சரியாக அமைத்துக் கொள்வோமானால் அற்புதமான யோக பலனை தரும். திரும்பவும் சொல்கின்றேன், பரிகாரம் என்று சொல்வதை சென்று நின்று பாருங்கள். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிறைவேற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்பை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ வைக்கும். அந்த வெற்றியை தரக்கூடியவன் புதன். அந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வர்றாங்க. ஏன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு காலம்.
அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிகழ்த்தியாகிவிட்டார். குரு பகவானோ வக்ரகதியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, நம்முடைய செயலையும் சரியாக அமைத்துக் கொள்வோமானால் அற்புதமான யோக பலனை தரும். திரும்பவும் சொல்கின்றேன், பரிகாரம் என்று சொல்வதை சென்று நின்று பாருங்கள். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிறைவேற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்பை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ வைக்கும்.